வாழ்க வளத்துடன். நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கால் கட்டை விரல் நகம் வந்து சிலவங்களுக்கு சொத்தையாக மாறி இருக்கும். கால் கட்டை விரல் நகம் சிலவங்களுக்கு பழுப்பு கலர்லாம் மாறி இருக்கும், சிலவங்களுக்கு மஞ்சளாக மாறிட்டு வரும். அது எதனாலன்னா உள்ளே இருக்க லிவரோ ஸ்ப்ளீனோ ஏதாவது ஒரு உறுப்பில் வந்து ஏதாவது பிரச்சனை இருந்தால் தான் நம்மளோட கட்டை விரல் நகம் வந்து மாறும். அப்படி உங்களுக்கு கட்டை விரல் நகம் மாறுச்சுன்னா அதை பழைய நகமாக எப்படி கொண்டாடலாம்? அந்த இதை நீங்கள் பழைய நகமாக கொண்டாந்துட்டிங்கன்னா உள்ளே இருக்க ஆர்கானும் லிவரும் ஸ்ப்ளீன் அந்த மாதிரி உங்களோட செரிமான உறுப்பும் சரியாயிரும். அது என்ன செய்யலாம்னா, நீங்கள் நல்லா சூடுபடுத்துகிற கரண்டி, தாளிக்கிற கரண்டி, அதாவது சின்ன கரண்டி போதும். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி சூடு பண்ணுங்கள். அந்த எண்ணெய் வந்து நல்லா சுட்ட உடனேயும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் மூணு பூண்டை தட்டி போடுங்க. போட்டுட்டு நல்லா ஆறின உடனேயும் நம்ம கட்டை விரல் கால் கட்டை விரல் நகத்தை சுற்றி நாலு நகமும் சதையும் சேர்கிற இடம் நாலு பக்கமும் டெய்லி கொஞ்சம் நாலு பக்கமும் படுற மாதிரி ஊற்றணும். ஊற்றிட்டு வந்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துலேயே நீங்கள் பத்து நிமிஷம் கழித்து எடுத்துடலாம், இல்லைன்னா அப்படியே கூட விடலாம். ஆனால் அது வந்து உடம்பு வந்து குளிர்ச்சி ஆக்கும். ஹீட்டான உடம்பு குளிர்ச்சி ஆக்கும் ரொம்ப. உங்களுக்கு உடம்பு ஹீட்டாக இருந்தாலும் இந்த இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உடம்பு குளிர்ச்சி ஆகும். இதை டெய்லி பண்ணிட்டு வர வர அந்த நகம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு பழைய நிலை பழைய நகை இருக்க அளவுக்கு வந்துடும், மாறி வந்துடும் உங்களுக்கு. அவ்வளோ க்ளீனாக மற்ற நகை மாதிரி மாறி வரும். அப்போ உள்ளே இருக்க ஆர்கான், ஸ்ப்ளீனு, லிவரு அதெல்லாம் என்ன பிரச்சனை இருக்கோ அதுவும் சரியாயிரும். இந்த நகை மாற மாற உள்ளே இருக்க பிரச்சனையும் சரியாயிரும். இதை இதை நிறையா பேர் என்கிட்ட வந்தவங்களுக்கு நான் நகத்தை பார்த்து இதை சொல்லி நிறையா பேருக்கு நகை வந்து மாறி இருக்குது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. மற்ற நகமும் அந்த மாதிரி இருந்தால் இதை ஃபாலோ பண்ணி நகத்தை வந்து நீங்கள் நல்லா சுத்தமாக நல்லா நீட்டாக வச்சுங்க. நகம் வந்து கண், அதாவது நம்ம உடம்போட கண். நம்ம உடம்புல என்ன பிரச்சனை இருந்தாலும் நகத்தை பார்த்தாலே சரியே தெரிஞ்சிடும். அதாவது வெள்ளை வெள்ளையேன்னு நகை இருந்துச்சுன்னா உள்ளே ரத்தம் இல்லைன்னு அர்த்தம். பழுப்பு கலரில் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா உள்ளே ஏதோ குறை இருக்குன்னு அர்த்தம். நகை வந்து நம்மளுக்கு வந்து பிங்க் கலரில் இருக்கணும். பிங்க் கலரில் இருந்தால் தான் ரத்த விருத்தி நல்லா இருக்குன்னு அர்த்தம். நன்றி, வாழ்க வளத்துடன்.